அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. பாகிஸ்தான் நேற்றைய நாளில் மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுடனான போட்டியை நாங்கள் புறக்கணிக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் நேற்றைய நாள் அவங்களுடைய உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்தில் அதை பதிவிட்டிருந்தாங்க. நேற்றைய நாளில் இது பேசும் பொருளாக சமூக வலைதளத்தில் மாறியிருக்கிறது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் ஆர் பிரேமதாச மைதானம் கொழும்பில் நடைபெற இருக்கிறது இலங்கையில். இதனை இந்தியா பாகிஸ்தானும் விளையாட காத்திருக்கும் இந்த நிலையில் நேற்றைய நாளில் திடீரென்று இந்த மாதிரி பாகிஸ்தான் அறிவிச்சிருப்பது இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை ரசிகர்கள் அல்லது உலகமெங்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளுக்காக ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்த்து காத்து வந்த நிலையில் அதற்கான டிக்கெட்டுகளும் விற்று முடிந்த நிலையில் ஹோட்டல்கள் புக் செய்யப்பட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு வழிவகையாக இந்த போட்டியை பார்க்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய நாளில் பாகிஸ்தான் இப்படி அறிவிச்சிருப்பது ஒரு மனசிற்கு கவலையான விடயமாக இருந்தாலும் இதன் பின்னணியில் இருப்பது பங்களாதேஷ் கிரிக்கெட் ஏற்கனவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்திலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது பங்களாதேஷில் இந்துக்கள் தாக்கப்படுவதை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் எதிர்த்து வந்த நிலையில பங்களாதேஷினுடைய மிக முக்கியமான வீரராக இருக்கக்கூடிய முஸ்தபிர் ரஹ்மானை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒன்பது புள்ளி இருபது கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. ஏலத்தின் பின்னதாக இந்து அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் அவரை உடனடியாக இந்த கொல்கத்தா அணியிலிருந்து அவரை வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்ததன் பின்னதாக பங்களாதேஷ் இதற்கு மாற்றீடாக அவர்கள் கருத்துக்களை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது முஸ்தபிர் ரஹ்மானுக்கு பாதுகாப்பு இல்லாததன் காரணமாக எங்களுடைய மற்ற வீரர்களை நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் எதிர்வரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிணத்துக்கான லீக் ஆட்டங்களில் இந்தியாவில் வந்து நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்த நிலையில் அதற்கு மாற்றீடாக இலங்கையில் போட்டிகளை நடத்தி தாருங்கன்னு கூறி வந்தாங்க. இதற்கு பாகிஸ்தானும் ஆதரவு தெரிவித்து வந்தது. பாகிஸ்தான் இந்த முடிவுக்கு பங்களாதேஷும் இணங்கி தொடர்ந்து பாகிஸ்தான் அழுத்தங்களை கொடுத்து வந்தது ஐசிசிக்கு. ஆனால் ஐசிசி ஒரு கட்டத்தில் இல்லை, நீங்கள் இந்தியாவில் தான் போட்டிகளை விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொன்னதும் பங்களாதேஷ் ஏற்றுக்கொள்ளாமல் போட்டியிலிருந்து நாங்கள் கைவிடுவதாக அறிவிச்சிருந்தாங்க. மறைமுகமாக ஆதரவு தெரிவித்த பாகிஸ்தான் திடீரென்று நேற்றைய நாளில் இந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பது பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கிறது. கிரிக்கெட் உலகை ஆச்சரியத்தில் ஏற்படு ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்னதாக ஐசிசியினுடைய போட்டிகளினுடைய நடத்தக்கூடிய இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுகளில் மிக முக்கியமான போட்டிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஒன்று மேற்கிந்திய தீவுகள், ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான அணிகள்லாம் பல்வேறு காரணங்களுக்காக போட்டிகளை இடைநடுவே கைவிட்டிருக்கின்றன. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுடைய முதல் போட்டி ஒன்று இப்பொழுது கைவிடப்படும் முதல் சந்தர்ப்பமாக மாறப்பட்டிருக்கிறது. டி டுவெண்ட்டியை பொறுத்தவரை ஐசிசி டோர்னமெண்ட்டை இதுவரை எட்டு போட்டிகளில் இரண்டு அணிகள் விளையாடிருக்கின்றன. அதில் ஏழில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது, ஒரு போட்டியை பாகிஸ்தான் வென்றிருக்கிறது. நேற்றைய நாளிலும் கூட மிக முக்கியமான ஒரு போட்டி ஒன்று நிறைவுக்கு வந்திருந்தது. உலக கிண்ணத்திற்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக கிண்ண போட்டியில் பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தியிருந்தார்கள். ஆனால் இந்த வெற்றியின் பின்னதாக நேற்று மாலை வேளையிலே இந்த அறிவிப்பு வந்திருப்பது சமூக வலைதள நெட்டிசன்களுக்கு மத்தியில் கேள்விக்குறியும் கிண்டலுமாக மாறியிருக்கிறது. என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளை நாளில் மிக முக்கியமான விஷயத்தோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.